Swaran arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்க்கறது Vishnupathi punniya kalam. Vishnupathi புண்ணிய காலம் அப்படிங்கிறது பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனிதமான காலமாகும். நமது இந்து நாட்காட்டியின்படி நாம் ஒரு வருடத்தில் 4 முறை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி, மாசி முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நேரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா பாருங்க, பிப்ரவரி புதன்கிழமை இரவு 1:30 மணி முதல் வியாழக்கிழமை 13ஆம் தேதி பிப்ரவரி 13ஆம் தேதி 10:30 மணி வரை இருக்கிறது காலை. அப்போது நாம் அந்த 10 மணிக்குள்ளவே நாம் கோவிலுக்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று நாம் பெருமாளை வழிபட நமக்கு எல்லா வளங்களும் நலங்களும் அருள்வார். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது விஷ்ணுவின் கடுமையான அவதாரமான நரசிம்மரை லக்ஷ்மி தேவி அமைதிப்படுத்திய தருணம்தான். நரசிம்மர் ஹிரண்யகசிபு என்கிற அசுர மன்னனை கொன்ற பிறகு மிகவும் கோபமாக இருந்தார். அவரின் கோபத்தை லக்ஷ்மி தேவி தலையிட்டு அமைதி செய்து லக்ஷ்மி நரசிம்மராக மாற்றினார். பிறகு இந்த தெய்வீக தருணம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் விஷ்ணுவின் கருணையும் ஆசிகளும் மிகுதியாக இருக்கும். இந்திய புண்ணிய காலத்தில் நாம் விஷ்ணுவை வழிபட அவரின் ஆசி பெறவும் உகந்த காலமாகும். அதிகாலை எழுந்து குளித்து சுத்தமான ஆடை அணிந்து அருகில் உள்ள விஷ்ணு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். 27 பூக்கள், துளசி மாலை, வெற்றிலை பாக்கு, அப்புறம் பழம் எல்லாம் எடுத்துட்டு கோவிலுக்கு செல்லலாம். கொடிமரம் அல்லது கருடாழ்வாரை பிறகு கோவிலை 27 முறை சுற்றி வருவது நம்மளுடைய வேண்டுதல்களை இறைவனிடம் ஒவ்வொரு முறையும் சுற்றி வரும் பொழுது நாம் வழிபாடு செய்து நம்ம ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பூவை வச்சு சுற்றி வருவது சாலச் சிறந்தது. தான தர்மங்கள் செய்ய மிகவும் நல்ல உகந்த நாள். இதுக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விஷ்ணு காயத்ரி மந்திரம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். பிறகு கருடன் காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு நாம் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை இப்படி பெருமாள் கோவிலுக்கு சென்று நம்மளுடைய கஷ்டங்களை பிரச்சனைகளை எல்லாம் நம்ம இறைவனிடம் சொல்லி நம்ம எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவோம். Swaran Arya.